வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜார்ஜ் ஜோசப் மக்களால் ரோசாப்பூத்துரை என்று அழைக்கப்பட்டவர், முக்கியமான நபர் இவர். இவரை பற்றியான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கண்டிப்பாக கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. ஜார்ஜ் ஜோசப் அப்படின்றவர் எங்கே பிறக்கிறாரு அப்படின்னா, இவர் வந்து கேரளாவில் பிறக்கிறாரு. இந்த தகவல்கள் அடங்கியது எந்த புத்தகத்தில் இருக்குன்னா, தமிழ்நாடு தற்கால வரலாறு அந்த புத்தகத்தில் இருக்குது. கா. வெங்கடேசன் எழுதிய புத்தகம், ரொம்ப முக்கியமான புத்தகம். இது நம்ம இதுலேருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கண்டிப்பாக கேட்குறாங்க. ஜார்ஜ் ஜோசப் 1887 பிறக்கிறாரு, 1938 இறக்குறாரு. பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். ஜார்ஜ் ஜோசப் 1887 ஜூன் 5ஆம் தேதி கேரளாவில் திருவாங்கூரில் வந்து பிறக்கிறாரு. ஓகேங்களா? செங்கனச்சேரி என்ற ஊரில் பிறக்கிறாப்புல. ஜார்ஜ் ஜோசப் பிறந்த ஊர் வந்து கேரளா திருவாங்கூர் சமஸ்தானம் செங்கனச்சேரி. இவர் பள்ளி படிப்பை கேரளாவில் படிக்கிறாரு. சென்னை மில்லர் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது இவர் தந்தை ஜோசப் மேல் படிப்பிற்காக இங்கிலாந்துக்கு அனுப்புகிறார். அப்படின்னா இவர் மேல் படிப்புக்காக எங்கே போகிறாரு அப்படின்னா இங்கிலாந்துக்கு போகிறாப்புல. சென்னை மில்லர் கல்லூரியில் வந்து யூஜி படிச்சிருக்காப்புல. இவர் ஸ்காட்லாந்தில் எடின்பேரோ பல்கலைக்கழகத்தில் தத்துவத்தில் மேல் பட்ட படிப்பை முடித்த பின்னர் லண்டனில் மிடில் டெம்பிள் சட்டக் கல்லூரியில் படித்து பாரிஸ்டர் ஆனார். அப்படின்னா ஒரு பாரிஸ்டர் பட்டம் பெற்றிருக்காப்புல. அவங்கள பாரிஸ்டர் பட்டம் எங்கே பெற்றிருக்காரு அப்படின்னா லண்டனில் மிடில் டெம்பிள் அப்படின்ற இடத்துல பெற்றிருக்காப்புல. 1908 வந்து அந்த மிடில் டெம்பிள்ன்ற பட்டம் பெற்ற ஆண்டு 1908. ஜோசப் லண்டனில் இருந்தபோது பிரபல தீவிரவாதிகளான madam Cama, SK. Verma, S.R. Rana, Veer Savarkar போன்றோடு தொடர்பு ஏற்பட்டது. அப்படின்னா வந்து தீவிரவாதிகளுடன் தொடர்பு ஏற்பட்டது எப்பொழுது அப்படின்னா லண்டனில் இருக்கிறப்ப. ஓகேங்களா? கேரளாவில் பிறக்கிறாரு, கேரளாவில் பள்ளி படிப்பை படிக்கிறாப்புல, சென்னையில் வந்து யூஜி படிக்கிறாப்புல, மேல் படிப்புக்காக லண்டன் போகிறாப்புல, அங்கேருந்து ஸ்காட்லாந்தில் போய் தத்துவ படிப்பு படிக்கிறாப்புல. அடுத்து ரோசாப்புத்துறை. இந்தியா திரும்பிய ஜோசப் 1909 துணை பதிவாளர் சப்ரிஜிஸ்டர் மகள் சூசன்னாவை திருமணம் செய்து கொண்டார். அப்படின்னா வந்து இவங்க மனைவி பேர் வந்து சூசன்னா. திருமணமானவுடன் மனைவியை சென்னைக்கு வந்த ஜோசப் தென்னிந்திய மயில் என்ற பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றினார். அப்படின்னா ரோசாப்புத்துரை ஜோசப் ஜார்ஜ் ஜோசப் வந்து எங்கே பணியாற்றிருக்காரு அப்படின்னா தென்னிந்திய மயில் அப்படின்ற பத்திரிகையில் பணியாற்றிருக்காப்புல. பின்னர் மதுரைக்கு சென்ற 1910 நிலையாக தங்கி குற்றத்துறை வக்கீலாகி பெரும்பொருள் சேர்த்து அனைத்து ஆடம்பர வசதிகளோடு மதுரையிலே பெரிய பங்களாவில் இருந்திருக்காப்புல. இவர் வந்து ஆக்சுவலி வந்து படிச்சிருக்கிறது என்னன்னா ஒரு கிரிமினல் லாயராக மாறி இருக்காப்புல. மதுரை மக்கள் இவர் அன்புடன் ரோசாப்புத்துரை என்று அழைச்சிருக்காங்க. இவர் வந்து மதுரையில் இருக்கிறப்ப குற்றப்பரம்பினருக்காக அதிகமாக வந்து வாதாடி இருக்கா சொல்கிறாங்க. குற்றப்பரம்பினருக்காக அவங்க பக்கத்து மதுரையில் வந்து வாதாடி இருக்காப்புல. தொழிலாளர் நலனுக்காண்டி JN ராமநாதனுடன் சேர்ந்து மதுரையில் முதல் தொழிற்சங்கத்தை ஏற்படுத்தினார். இன்னும் மதுரையில் வந்து முதல் தொழிற்சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா ரோசாப்புத்துரை. அவர் யாரோட சேர்ந்து ஏற்படுத்தியிருக்காருன்னா JN ராமநாதனுடன். சுயாட்சி இயக்கத்தில் ஜோசப். இதற்கிடையே வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்த சென்னையிலிருந்து இந்தியாவிற்கு வந்து சென்னையிலிருந்து கொண்டு இந்திய மக்களுக்காக உரிமை கொடுத்த அயர்லாந்து பெண்மணி யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அவங்கள வந்து 1916 தான் சந்திக்கிறார். எப்படி பாரதியாரும் நிவேதிதா தேவியும் 1905 சந்திச்சாங்களோ அதே மாதிரி அன்னி பெசன்ட்டும் ரோசாப்புத்துறையும் 1916 சந்திச்சுக்கிறாங்க மார்ச் 20ஆம் தேதி. அவங்களோட ஆலோசனைப்படி மதுரையில் செயல்பட்டு வந்த தியோசபிக்கல் கிளை சங்கத்தை சுயாட்சி கிளை சங்கமாக மாற்றினார். ஓகேங்களா? மதுரையில் வந்து தன்னாட்சி இயக்கத்தை வந்து பரப்பனில் முக்கியமான பங்கு வச்சிருக்காப்புல யார் அப்படின்னா இவர். ஓகேங்களா? முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும்.
ஸ்பெயினின் ஜிப்ரால்டர் துறைமுகத்தில் இடைமறித்து திருப்பி அனுப்பப்பட்டார். இவர் அன்னி பெசன்ட் அம்மையாரோட சுயாட்சி இயக்கத்தின் சார்பாக இங்கிலாந்துக்கு போயிருக்காப்புல. அப்போதைக்கு போகிறப்ப பாதியிலே வந்து வழி அனுப்பிச்சு திருப்பி அனுப்பி விட்ருவாங்க இந்தியாவுக்கு. சத்தியாகிரக சபதம். மதுரை திரும்பிய ஜோசப் காந்தி, ஜோசப் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காந்தி அறிவித்த ரவுலட் சத்தியாகிரக அழைப்பை ஏற்று இவரது ஆதரவாளருடன் சத்தியாகிரக சபதத்தில் கையொப்பமிட்டார். 1919 மார்ச் 9 ராஜாஜிக்கும் ஜோசப்புக்கும் இடையே ரொம்ப நெருக்கமாயிடுறாங்க. வகுப்பாரி பிரிவினை எதிர்ப்பு. திவான் பகதூர், கேசவ பிள்ளை, வரதராஜன் நாயுடு, ஜோசப் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து நீதி கட்சியினரின் ஜாதி பிரிவினை திட்டத்தை முழு மூச்சுடன் எதிர்த்தனர். அப்படின்னா நீதி கட்சியின் ஜாதி பிரிவு திட்டத்தினை முழுமையாக எதிர்த்தவர்கள் யார் யார் அப்படின்னா திவான் பகதூர், கேசவ பிள்ளை, வரதராஜன் நாயுடு, ஜோசப், இவங்க 3 பேர் தான். இந்தியா தேச விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த போது சென்னை ராஜஸ்தானில் வந்து நீதி கட்சியினர் வந்து ஆங்கிலேயர் ஆதரவுடன் ஆட்சி பண்ணுறதுக்காண்டி நம்ம ஜாதி வாரியாக நம்ம பிரிப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக முழு மூச்சுடன் இது பண்ணியிருப்பாங்க. நாட்டு விடுதலை விட வகுப்புவாரி பிரிவினை விட சிறந்தது நாட்டு விடுதலை வந்து உயர்ந்தது என்று உரக்க குரல் கொடுத்தவர் யாருன்னா ஜோசப். ஓகேங்களா? காந்தியுடன் ஜோசப். ரவுலட் சத்தியாகிரக சம்பந்தமாக சென்னைக்கு வந்து காந்தியை 1919 மார்ச் 22ஆம் தேதி மெரினா கடற்கரையில் ராஜாஜி ஜோசப்புக்கு அறிமுகப்படுத்தினார். அப்படின்னா ராஜாஜிக்கு யார் அறிமுகப்படுத்துகிறார் அப்படின்னா ராஜாஜி ஜோசப்புக்கு அறிமுகப்படுத்தினார் காந்தியை வந்து. ஓகேங்களா? ராஜாஜி வந்து ஜோசப்புக்கு அறிமுகப்படுத்தினார் காந்தி 1919 மார்ச் 22. ஜோசப் மதுரையில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தார் 1919 மார்ச் 29ஆம் தேதி. ஓகேங்களா? 4 நாட்கள் வந்து மதுரை திரும்பிய காந்தி ஜோசப்பின் பங்களாவில் தங்கியிருந்து போயிருக்காப்புல. ஓகேங்களா? அன்றைய ஜோசப்புக்கும் காந்திக்கு முன்னாடி நெருக்கமான உறவு ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஜோசப் தலைமையில் ஹர்த்தால். 1919 ஏப்ரல் 5ஆம் தேதி ஜார்ஜ் ஜோசப்பின் தலைமையில் மதுரை நகரில் ரவுலட் சத்தியாகிரக ஊர்வலம் நடைபெற்றது. அப்படின்னா மதுரையில் வந்து ரவுலட் சத்தியாகிரகம் வந்து யாரோட தலைமையில் நடைபெற்றது? ஜோசப்போட தலைமையில் நடைபெற்றது 1919 ஏப்ரல் 5ஆம் தேதி. இந்த பிரம்மாண்ட ஊர்வலத்தில் காந்தியடிகள், தாதாபாய் நவ்ரோஜி, வரதராஜ நாயுடு ஆகியோரின் படங்களை ஏந்தி கொண்டு கோஷமிட்டு சென்றனர். அடுத்த நாள் ஜோசப்பின் அழைப்பை ஏற்று மதுரையில் அனைத்து கடைகளும் மூடப்பட்டு ஹர்த்தால் அனுசரிக்கப்பட்டது. ஜோசப் காந்தியின் தளபதியாக செயல்பட்டார். ரவுலட் சத்தியாகிரகத்தின் போது மதுரையில் வந்து காந்தியின் தளபதியாக செயல்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரோசாப்புத்துறை. சபர்மதியில் ஜோசப். 1920 ஏப்ரல் மாதம் கல்கத்தாவில் கூட்டப்பட்ட காங்கிரஸ் சிறப்பு மாநாட்டில் காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை அறிவித்தார். காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை எப்போது அறிவிக்கிறார்? கல்கத்தாவில் நடைபெற்ற மாநாட்டில் 1920. ஓகேங்களா? காந்தி அகமதாபாத்தில் நடத்திய சபர்மதி ஆசிரமத்துக்கு இவர் ஒன்று டோட்டலாக வந்து மதுரையிலேருந்து காலி பண்ணி அங்கிட்டு போயிடுவாப்புல. ஓகேங்களா? ஜோசப் வந்து பார்த்தீங்கன்னா சபர்மதி ஆசிரமத்தில் தங்கியிருந்த போது தான் ஜவஹர்லால் நேரு, மோதிலால் நேரு ஆகியோரோட நட்பு ஏற்படுகிறது. அலகாபாத்தில் நடத்தி வந்த இண்டிபெண்டன்ட் பத்திரிகையின் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. அப்படின்னா வந்து ரோசாப்புத்துறை தென்னிந்தியன் மெயில், அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ட் 2 பத்திரிகையில் வந்து ஆசிரியராக வேலை பார்த்துருக்காப்புல. யார் யாரை சந்திச்சிருக்காரு அப்படின்னா 1916 அன்னி பெசன்ட் அம்மையாரை சந்திச்சிருக்காப்புல. அப்புறம் 1919 வாக்கில் ராஜாஜியை சந்திச்சிருக்காப்புல. ராஜாஜி இன்ட்ரடியூஸ் பண்ணதான் வந்து யார் அப்படின்னா காந்தி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒத்துழையாமை இயக்கத்தின் போது வந்து பார்த்தோம்னா யாரை சந்திச்சிருக்காரு? ஜவஹர்லால் நேரு, மோதிலால் நேரு 2 பேர்த்தையும் சந்திச்சிருக்காப்புல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆக்ரா சிறையில் அடைக்கப்பட்டன. ஜோசப் நேரு குடும்பத்துடன் கைது செய்யப்பட்டு ஆக்ரா சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனி நபரை விட கொள்கை தான் பெரிது என்றார். விளைவு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஜோசப் நேரு குடும்பத்துடன் கைது செய்யப்பட்டு ஆக்ரா சிறையில் அடைச்சிருக்காங்க. 6 மாதங்களுக்கு பின் சென்னை சிறையிலிருந்து சென்னை சிறைக்கு மாற்றப்பட்டு 1923 ஜனவரி மாதம் விடுதலை செய்யப்படுறாரு. ஓகேங்களா? அடுத்து யங் இந்தியா ஆசிரியர் சிறையில் திரும்பிய ஜோசப் காந்தி நடத்தி வந்த யங் இந்தியா பத்திரிகையின் ஆசிரியர் 6 மாதம் வேலை பார்த்துருக்காரு. பார்த்துக்கிங்களா? அப்படின்னா 3 பத்திரிகை வேலை பார்த்துருக்காரு. என்னென்ன பத்திரிகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்னிந்தியன் மெயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட், அப்புறம் யங் இந்தியா. 6 மாதம் காலம் பணியாற்றிருக்காப்புல. மாற்றம் விரும்பிய சுயராஜ்ய கட்சியினருக்கு மாற்றம் விரும்பாத கட்சியினருக்கிடையே சர்ச்சையில் ஜோசப் ராஜாஜியுடன் சேர்ந்து கொண்டு மாற்றம் விரும்பாதவராக இருந்தார். ஜோசப் வந்து எதில் இருந்திருக்கார் அப்படின்னா மாற்றம் விரும்பாதவர் அணியில் தான் இருந்திருக்காப்புல. வைக்கம் சத்தியாகிரகம் வந்து 1924 மார்ச் மாதம் 6 மாதம் சிறை தண்டனை பெற்றார். வைக்கம் சத்தியாகிரகத்தில் வந்து பெரியாரை வந்து வைக்கம் சத்தியாகிரகம் கூட்டு வந்து யாருன்னா ரோசாப்பூத்துரை தான் வந்து. இந்து அல்லாத ஒருவர் இத்தகைய இயக்கத்துக்கு தலைமை ஏற்பது சரியல்லை என்று எழுதினார். ஜோசப் எழுதிய கடிதத்தில் காந்திக்கு ஒரு லெட்டர் போடுறாரு வைக்கம் சத்தியாகிரகத்தில். ஓகேங்களா? இந்து அல்லாத ஒருவர் வந்து இத்தகைய இயக்கத்திற்கு தலைமை ஏற்பது சரியல்ல என்று காந்தி ஜோசப்புக்கு எழுதிய கடிதத்தில் கூறினார். அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காந்தியோட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. அதனால் காந்தி வந்து முஸ்லீம்களை ஆதரித்து காந்தி வைக்கம் சத்தியாகிரகத்தில் ஒரு கிறிஸ்துவர் பங்கேற்கக்கூடாது என்பது காந்தியின் இரட்டை நிலைப்பாட்டை கை காட்டுவதாக கருதி என்ன பண்ணியார், வெளியே வந்துடுறாரு. அவரை விட்டு வெளியே வந்துடுறாப்புல. ஜோசப்பின் அழைப்பின் பேர் தான் பெரியார் வந்து இந்த வைக்கம் போராட்டத்தை வந்து கலந்துக்கிறப்பாப்புல. ஓகேங்களா? மீண்டும் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா 1925 ஜனவரி மாதம் காந்தி ஜோசப் வீட்டில் தங்கியிருந்த போது தான் அவரை காண வந்த கிராம மக்களின் ஏழ்மையும் வறுமையும் கண்டு பாரம்பரிய உடைக்கு கலந்திருக்காரு. அப்புறம் யார் வீட்டில் இருக்கிறப்ப வந்து நார்மலாக அந்த அரை நிர்வாண பக்கிரியாக மாறுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜோசப் வீட்டில் இருக்கிறப்ப தான். அரை நிர்வாண பக்கிரின்னு சொன்னவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். தமிழ்நாட்டு தலைவரை வந்து 1925லேருந்து 38 வரைக்கும் ஜார்ஜ் ஜோசப் தமிழ்நாட்டு அரசியல் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்த தற்காப்புல. காமராஜர் வந்து ஜோசப்பையும் அவரது மனைவி வந்து வளர்ப்பு தந்தை தாய் அப்படின்னா காமராஜர் வந்து யாரை வந்து வளர்ப்பு தாய் தந்தையாக கருதினார் அப்படின்னா யாரை வந்து ரோசாப்பூத்துரை தான் வந்து தாய் தந்தையாக வந்து கருதுறாப்புல. மத்திய சட்டமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1937 தேர்ந்தெடுக்கப்படுறாப்புல. காமராஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெடிகுண்டு வழக்கில் வந்து விருதுநகர் வெடிகுண்டு வழக்கில் வந்து கைதாகிறப்ப அவர் வந்து வெளியே கொண்டு வருவாருன்னா ரோசாப்பூத்துரை தான் வெளியே கொண்டு வராப்புல. 1938 மார்ச் 5ஆம் தேதி வந்து அவர் வந்து இறந்துறாப்புல. கேரளாவில் பிறக்கிறாப்புல, மதுரையில் வாழ்கிறாப்புல. தொழிலாளர் சம்மந்தம் வந்து ஜேஎன் ராமநாதனோட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல. அப்படின்னா இவரோட வாழ்க்கையில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறவங்க யாருன்னா ராமநாதன், ராஜாஜி, காந்தி, அன்னி பெசன்ட்டு, பெரியார், காமராஜர். இந்த ஒரு 6 நபர்களை தான் வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவர் வந்து பத்திரிகை யார் என்னென்ன பத்திரிகையில் வேலை பார்த்துருக்காரு அப்படின்னா தென்னிந்திய மெயில், இண்டிபெண்டன்ட், யங் இந்தியான்ற பத்திரிகையில் வேலை பார்த்துருக்காரு. மதுரையில் பெரிய பங்களாவில் இருந்திருக்காப்புல. காமராஜரோட வளர்ப்பு தந்தையாக வந்து கருதுகிற மாதிரி இருந்திருக்காப்புல. ஓகேங்களா? பெரியார் ரோசாப்புத்துறையின் வேண்டுகோளுக்கு இணங்க பெரியார் என்ன பண்ணியிருக்காப்புல, ரோசாப்புத்துறையின் வேண்டுகோளுக்கு இணங்க பெரியார் வந்து வைக்கம் சத்தியாகிரகத்தில் பங்கேற்றிருக்காப்புல. இது வந்து ரோசாப்புத்துறையான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறோம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.